அசுரவேக ஆட்டக்காரி என வர்ணிக்கப்படும் ஸ்ரீலீலா தெலுங்கு சினிமாவின் முன் நடிகையாக ஜொலித்து வருகிறார். தற்போது தமிழில் சிவகார்த்திகேயன் ஜோடியாக பராசக்தி படத்தில் நடித்து வருகிறார். இதற்கிடையில் ஸ்ரீலீலா தனது ரசிகர்களுடன் சமூக வலைதளங்களில் கலந்துரையாடினார். அப்போது ஒரு ரசிகர் மனச்சோர்வு நீங்குவதற்கு என்ன செய்யலாம் என கேட்டார். அதற்கு கட்டிப்பிடித்தலே நல்ல மருந்து. உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவரை கட்டிப்பிடியுங்கள். மனத்துக்கு பிடித்த இசையை கேளுங்கள். இது எவ்வளவு தூரம் உங்களுக்கு உதவும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அதைத்தான் நான் செய்கிறேன் என்றார்.